கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில் கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. இன்னைக்கு இந்த வேளையில் கர்த்தரில் அன்பு கூறுவர்களுக்கு நிறைய பலன் ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார் கர்த்தர். அதுன்னா எப்படி எப்படி நான் ஒன்றும் இல்லை, முதல்ல இயேசுவேன்னு கூப்பிடணும், இயேசுவை நேசிக்கணும். உலகத்தில் மனுஷர் எவ்வளோ நேசிக்கிறாங்கன்னு எவ்வளோ செய்திருப்பீங்க, ஆனால் அவங்க பதிப்பு அவங்க திருப்பி பேச மாட்டாங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. உற்றார் உறவினர் இனஜன பந்துக்கள் எது இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. ஆனால் நமக்கு உதவுறதெல்லாம் இயேசுதான். அதனால் அவர்கிட்ட வாங்க, அவர்களை அன்பு கூறுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் தராரு. ஒன்றும் இல்லை, முதல்ல நம்ம பாவம் செய்தால் கேட்கணும். பாவம் செய்தான்னு இல்லை, நம்ம பாவ மன்னிப்பு கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளணும். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களான்னு வசனம் சொல்லுது. அதனால் நீ என்ன பண்ணணும்னா, இயேசுக்கிட்ட வந்து, இயேசுவே நான் பாவியப்பா, என் பாவத்தெல்லாம் ரத்தத்தினால கழுவுங்கன்னு கேட்டு பாருங்க. கேட்டால் கண்டிப்பாக என்ன செய்வார்னா, பாவத்தை மன்னிப்புறது மட்டும் இல்லை, உங்கள் உள்ளத்தில் உங்கள் இல்லத்தில் உங்களோடு கழிப்பார். அவர் உங்கள் கூட வந்தால் நீங்கள் என்ன பண்ணனா, அனுதினமும் அவரோட பேசணும். பேசி உங்கள் காரியங்கள்லாம் பேசுங்க, என்ன தேவையோ அவர்கிட்ட சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அவருடைய பாத்திர உக்காந்து அவர் வசனத்தை தியானிக்கணும், ஜெபிக்கணும். இந்த காரியங்கள் செய்யும்போது நம்ம அவர் அன்பு கூறுறோம்னு அர்த்தம், அவரை நேசிக்கிறோம்னு அர்த்தம். வசனம் படித்து அந்த வசனத்தில் இப்படி செய்யின்னு கர்த்தர் நம்மோடு பேசினா, அந்த மாதிரி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அது ஆசீர்வாதமாக நம்மளை நடத்துவார். இப்போது வசனம் பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. கண்ணு காணலையா காது கேட்கல, அவ்வளோ பெரிய காரியங்களை ஆயத்தப்படுத்தி வச்சுக்கிற வசனம் இது. மனுஷரோட வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வசனம். அதனால நீங்கள் தைரியமாக இருங்க, அவர்கிட்ட வந்துருங்க, இப்போ பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட சொல்லுங்க, கர்த்தர் செய்வார். இன்னொரு வசனம் பாருங்க, ஏசாயா அறுபத்தி நாலு நாலில், தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லையா. யாரும் பார்க்காத கேட்காத காரியத்தை செய்கிறாராம். என்னன்னா, அவங்க தானே காத்திருக்கிறேன்ப்பா, உம்மை நேசிக்கிறேன்ப்பா, எனக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யுன்னு கேட்டு பாருங்களேன், உங்கள் பிரச்சனையை அழகாக முடிப்பார். அது செய்கிறது யாரும் கண்ணு காணலையா காது கேட்கலையா, இருதயத்தில் உங்கள் செவியால் உணராத காரியங்களை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சுக்கிறார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். அடுத்தது, இந்த மாதிரி யார் யார் அன்பு கூறுறாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ ஆசீர்வாதம்ன்றது இப்போ பார்க்க போகிறோம்.
பாருங்க, இந்த மாதிரி ஆசீர்வாதம் எந்த மனுஷனும் யாருமே செய்ய முடியாது. உபாகமம் அஞ்சு பத்துல என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவனா இருக்கிறேன். நம்ம மிஞ்சி மிஞ்சி பார்த்தா மூணு நாலு தலைமுறை பார்க்கறது கஷ்டம் உலகத்துல. கர்த்தர் சொல்றாரு, உனக்கு மட்டும் ஆசீர்வாதம் இல்லை, ஆயிரம் தலைமுறைக்கு நான் ஆசீர்வாதம் கொடுப்பேன்றார். நம்ம அவரோடு நேசித்து அவரோடு பழகி நம்ம இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்யறாராம், நம்மளை மட்டும் ஆசீர்வதில்லை, நம்ம சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். என் மகன் என் மக எனக்காக வாழ்ந்தாங்க, என்ன நேசித்தாங்கன்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்ணுவார், ஆயிரம் தலைமுறை மட்டும் என்ன செய்வாராம், இரக்கம் செய்வார். பாருங்க, நம்மளோட கர்த்தர் விட்டுறதில்ல, நம்ம த ஆயிரம் தலைமுறை வரைக்கும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுவதற்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்யவனா இருக்கிறேன். ஓ, கற்பனை கை கொள்வது தான் அவர் அன்பு கூறுதுன்னு வசனம் சொல்லுது. கற்பனைனா என்ன? ஒன்றும் இல்லை, வேத வசனம். இந்த வேத வசனத்தை படித்து அதை மாதிரி நம்ம செய்தோம்னு வச்சுங்களேன், அவர் ஒரு வாரம் சொல்வார், நான் சரி ஆண்டவரே அப்படியே செய்கிறேன்னு சொல்லிட்டு நீ செய்து பாருங்க, அதுதான் கர்த்தர்ட்ட அன்பு கூறுறது. அப்படி அவர்கள் அன்பு கூறும்போது என்ன செய்கிறாராம், ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்து மட்டும் இல்லை, கர்த்தர் என்ன செய்கிறாராம், நம் இரக்கம் செய்கிற தேவன், நம்மளை பாதுகாத்து வழிநடத்துகிற தேவன், அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அப்பேற்பட்ட தேவன் நம்மளை பாதுகாக்கிறாரு. அது மட்டும் இல்லை, உபாகமம் பதினொன்று இருபத்தி ரெண்டு, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரை பற்றி கொண்டிருக்கும்படி நான் உங்களுக்கு செய்ய கற்பிக்கிற இந்த கற்பனைகள் எல்லாம் ஜாக்கிரதையாய் கை கொள்வீர்களானால். கை ஒன்றும் இல்லை, நம்ம சொல்லிட்டேன், கற்பனை வசனம், வசனத்தை ஜாக்கிரதையாக கை கொண்டீங்கனாக்கா என்ன சொல்றார் உபாகமம் பதினொன்று இருபத்தி மூணுல, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக அந்த ஜாதிகளை எல்லாம் துரத்தி விடுவார், உங்களை பார்க்கிலும் ஜனம் பெருத்த பலத்த ஜாதிகளை நீங்கள் துரத்துவீர்கள். அதில் ப உபாகமம் பதினொன்று இருபத்தி நாலு, உங்களுக்கு உள்ளங்கால் மிதிக்கும் இடமெல்லாம் உங்களுடையதாக இருக்கும். வனாந்தரத்தையும் லீபனோனையும் தொடங்கி ஐபிராத் நதியையும் தொடங்கி கடைசி சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாக இருக்கும். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். என்ன சொல்றாருன்னா, நமக்கு விரோதமாக யாரும் எழும்பலன்னு சொல்ல முடியாது. தேவையில்லாத பிரச்சனைக்கு கால் மிதிச்சு சண்டை வாங்குற ஆளுங்க கூட இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி கால் மிதிச்சு சண்டை வாங்குற ஆட்கள் எழும்புனாலே உங்கள் அக்கத்துலேயோ பக்கத்துலேயோ சொந்தக்காரர்களோ ஏதோ ஒரு பிரச்சனை எழுப்புறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் கவலையே படாதீங்க. அவரை நேசித்து அவருடைய கற்பனையே ஜாக்கிரதையாக கை புரிஞ்சா அது போதும். பா என் மகன் என் மகன் ஏன் வசனத்தை படிக்குது தியானிக்குது மட்டும் இல்லை, அதை வந்து கீழ்ப்படுகிறாங்களே அதை செய்கிறாங்களேன்னு சொல்லி எல்லாத்தையும் துரத்திட்டு வரோம். மொத்த பேரும் போங்க, என் பிள்ளைகிட்ட வராத, என் கு அவங்க குடும்பத்துக்கிட்ட தொடாத, துரத்திடுவார். மொத்தத்தையும் துரத்தி அடிச்சுட்டு என்ன பண்ணுவார்? அதிலே இருபத்தஞ்சி, உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி உங்களால் உண்டாகும் பயமும் கெடியும் நீங்கள் மிதிக்கும் பூமி எல்லாம் வர பண்ணுவார். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கர்த்தர் வந்து சத்துருக்களை சொ துரத்தி விடுவார். நமக்கு விரோதமாக எழும்புகளாக மாற்றுவார். மிஸ் கால் வருது, ஏதோ மெசேஜிங் வருது, என்னன்னா இந்த மாதிரி சத்துருங்க எழுப்பிட்டாங்க, இப்படி எழும்பிட்டு இருக்கிறாங்க, இப்படி பேசுகிறாங்க, என் பிள்ளைங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்க, என் வீட்டாருக்கு விரோதமாக பேசுகிறாங்க வருது. இது யாரால முடியும்? அவரால் முடியும். அவரை பிடிச்சிங்க, அவர் வசனத்தை படிங்க, தியானிங்க, அதை மாதிரி செய்யுங்க, எல்லா சத்துரும் துரத்தி அடிச்சிருவார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக சங்கீதம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு இருபது, கர்த்தர் தம்மில் அன்பு கூற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார். அப்புறம் அன்பு கூறுற யாவரையும் என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக காப்பாற்றுவார். இந்த உலகத்தில் பிரச்சனையே இல்லை, தொல்லையே இல்லைன்னு யாரும் சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, தொல்லை இருக்குது, சொந்தக்கார பந்துக்களே எழும்பிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம வாழறோம். ஆனால் அவரை மட்டும் பிடிச்சிக்கின்னு அவர் கற்பனை கை கொண்டு அவர் அன்பு கூர்ந்தா கர்த்தர் என்ன செய்கிறாராம்? எல்லா துன்மார்க்கர் யாவரையும் அழிச்சிடுவார், நம்ம காப்பாற்றுவார், உங்களை காப்பாற்றுவார். இதுதான் கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். அடுத்தபடியாக உபாகமம் பதினொன்றாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு படிக்கும்போது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற கற்பனைகளை கீழ்ப்படிந்தால், நீ உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயும் சேர்க்கும்படிக்கு நான் ஏற்ற காலத்திலே உங்கள் தேசத்திலே முன்மாரியும் பின்மாரியும் பெய்ய பண்ணி. அதிலே உபாகமம் பதினொன்று பதினஞ்சு, மிருக ஜீவன்களுக்காக உன் வெளியிலே புல் முளைக்கும்படி செய்வேன், நீ சாப்பிட்டு திருப்தி அடைவா என்றார். பாருங்க, நம்ம சாப்பிட்டு நல்லா திருப்தி ஆகணும், அவர் தான் நமக்கு உதவி செய்யணும். எவ்வளோ அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. கத்தனை செய்வேன், திராட்சரசம் எண்ணெய் எல்லாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா செழிப்பாக கர்த்தர் செய்வார், திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி செய்வார். சிலர் எவ்வளோ சம்பாதிப்பாங்க, கட்சியில் பார்த்தா ஒன்றுமே கையிலே இருக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சாப்பாடு கூட இல்லாத கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி வராத உன் கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிச்சு உனக்கு எல்லா விதத்திலும் செழிப்பு உண்டாக்க அவரால் முடியும். நீ இன்னைக்கு திருப்தியாக சாப்பிட்றியா? குடும்பத்தில் திருப்தியாக இருக்கிறீங்களா? கஷ்டம் இல்லாத இருக்கிறீங்களா? கடன் இல்லாத இருக்கிறீங்களா? அது அவர் கொடுக்குற ஆசீர்வாதம். அப்படி இல்லை, எனக்கு கஷ்டம், பிரச்சனை, தேவை, எனக்கு கடன் தொல்லை, ஒன்றும் முடியல, நான் வேலைக்கு போகல, சம்பாதிக்க, எங்கள் வீட்டில் எல்லாமே சம்பாதிக்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை கஷ்டம்னு சொல்லாதீங்க.
இதுக்கு தான் கர்த்தர் சொல்கிறார், உங்களை செழிப்பாக்குவேன், உங்கள் தேவையெல்லாம் சந்திப்பேன், திருப்தியாக சாப்பிடுவீங்க, ஆனால் என்ன நேசிங்க, என் கற்பனைகளை படித்து அது கீழ்ப்படிங்கன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போ கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்தபடியாய் இதெல்லாம் சும்மா கட்டுக்கதெல்லாம் வசனம், இதை நீங்கள் அப்படியே செய்து பாருங்க, உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிரச்சனையெல்லாம் அறிந்து தான் கர்த்தர் இந்த நாளில் உங்களோட பேசுகிறார். சங்கீதம் தொண்ணூத்தொன்று பதினாலு பதினே பதினஞ்சு பதினாறு, அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால், இங்கிலீஷ் பெயர் பற்றி அன்பு கூறுகிறபடியால் இது, அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுத்து அடி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களை அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நீங்கள் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தா போதும். அவரை நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? கர்த்தரில் அன்பு கூறுறதில்ல, தேவையில்லாத ஆட்களை தான் நம்புகிறோம், அவங்கள தான் அன்பு கூறுறோம், அவங்க பின்னால சுத்துறோம், அவங்க என்ன சொன்னா அப்படி செய்கிறோம், மனுஷரை நம்பி ஓடுறோம். கர்த்தரை பின்பற்றுறதே கர்த்தர் நினைக்கிறதே, அதனால தான் இவ்வளோ கஷ்டம். அவரை அன்பு கூறு, நீங்கள் மாத்திரம் போதும்ப்பா இயேசுவே, நீங்கள் வேணும், நீங்கள் கூட இருங்கப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படி சொல்லி பாருங்க, கர்த்தர் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். என்ன நான் ஆசீர்வாதம் பாருங்க, விடுவிப்பாராம். அது மட்டும் இல்லை, அடைக்கலத்தை கொடுக்குறாராம். அது மட்டும் இல்லை, நம்ம கேட்டால் அவர் நோக்கி கூப்பிட்டா பதில் கொடுக்குறாராம். கூடவே இருந்து எல்லா பிரச்சனையிலும் தப்பு வித்து என்ன பண்ணுறாராம், கனப்படுத்துவார். அதோடு இல்லை, நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நீடித்த நாட்களால் திருப்தி ஆவார், நம்ம அவர் ரட்சிப்பை நமக்கு கொடுப்பார். இன்னொரு காரியம் என்னன்னு சொன்னால், சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி அறுபத்தஞ்சு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரில்லை. வேதத்தை நேசித்தாலும் ஒன்று தான், இயேசுவை நேசித்தாலும் ஒன்று தான். ஏன்னா வசனம் அவரை பற்றி தான் சொல்லுது. அவரை நீ நேசிப்பாயானா கண்டிப்பாக வேதத்தை அதிகமாக படிப்ப. இயேசுவை எங்கே பார்க்கலாம்? நீ வசனத்து மூலம் தான் பார்க்க முடியும். அந்த நாளில் ஒரு உலகத்தை சுற்றி திருந்தப்போ வீட்டில் எல்லாம் கூப்பிட்டு அவர் பேசினாங்க. இன்னைக்கு அவர் ஆவியாக இருக்கிறாரு. நீ வேதத்தை வாசித்தாலே அவரை நேசித்த மாதிரி. இந்த வேத வசனத்தை நேசித்து வாசிப்பானா இப்போ அது கீழ்ப்படணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்தில் என்ன வருதுன்னா, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரிடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்திலேயே கர்த்தரை நேசித்து இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாக்கியம். இதுதான் வசனம் சொல்லுது. இப்போ நீ என்ன பண்ற? துன்மார்க்க ஆலோசனைக்கு ஓடுற, பாவி வழியில் நிற்கிற, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்கார்ற, இதெல்லாம் செய்யாதன்னு கர்த்தர் சொல்றார். அதுக்கு மேலே இரவும் பகலும் வேத வசனத்தை தியானி, அதப்படி செய்ய, உடனே நீ செய்கிற காரியத்தெல்லாம் கர்த்தர் வாழ்க்கை செய்வார். இதுதான் கற்பனை கை கொள்றது.
ஏசாயா நாற்பத்தெட்டு பதினெட்டில், ஆ என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலவும் இருக்கும். சமாதானம் இல்லைன்னு கவலைப்படுறியா? எப்பப்பா குழப்பம், மனசு கவலை. பாருங்க, நிறைய சாப்பிட்றதுக்கும் பொருளும் பணமும் இருந்தாலும் சமாதானம் இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. வீடுங்களில் ஒரே சண்டை சண்டை சண்டை. வீட்டில் அப்படி சண்டை நடக்குதா? எப்போ பாரு சண்டை போட்டுனே இருக்கிறாங்களா? திட்டினே இருக்கிறாங்களா? குழப்பமாக இருக்குதா? நீங்கள் கத்தட்டு வரணும்னு கத்த சொல்கிறாரு. நீ என்ன கத்துட்டு வந்து அவரை நேசித்து அவரை பிடிச்சிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டமெல்லாம் மாற்றிடுவார், பிரச்சனையெல்லாம் மாற்றிடுவார், இந்த சண்டைக்கு குழப்பமெல்லாம் கத்தரை மாற்றிடுவார். மாற்றிட்டு என்ன பண்ணுவார்? சமாதான நதியை போல வரும் அவங்க குடும்பத்தில். சமாதான கர்த்தர் இயேசு தான். சமாதானம் அவரால் தான் கொடுக்க முடியும். நீ சமாதானம் இல்லையே, கவலையாகுதே, கண்ணீராக யோசிக்காத, அவரை பிடிச்சிக்க, அவர் உனக்கு போதுமான சமாதானத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லை, அன் ரோமர் எட்டு இருபத்தெட்டு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதுன்னு அறிந்திருக்கிறோம். இப்போ அவர்கள் அன்பு கூர்ந்தா ஏதோ ஒரு கஷ்டம் மாதிரி இருக்கும், பிரச்சனை மாதிரி இருக்கும், அது ஒரு நன்மையாக கர்த்தர் முடிச்சுடுவார். ஏன்டா அப்படி நடந்துச்சு நம்ம நினச்சா இதில் ஒரு ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாரு. இப்போ எது நடந்தாலும் அவருக்கு ஆசீர்வாதமாக நடத்தி தருவார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். ஒரு அன்பு கூறணும்னு கர்த்தர் கேட்குறார். அவரை நேசிக்கணும்னு அவ்வளோதான். எத்தனை ஆசீர்வாதம், ஒன்றா ரெண்டா? நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிதான் பரம்பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. பிள்ளைகள் கஷ்டத்தில், கண்ணீரில், கவலையில், கடன் தொல்லையில், பிரச்சனையில், சமாதானம் இல்லாத இருக்கிற காரியங்களை அறிந்து கத்தா அந்த வசனம் மூலமாக நீங்கள் பேசுனீங்கப்பா. ஒரு சூக்க சூட்சத்தில் மோட்சன்ற மாதிரி இவ்வளோ பிரச்சனைக்கும் எவ்வளோ தேவைக்கு நீங்கள் ஒரு ஒரு மாத்திரம் போதும்ப்பா. நம்ம நேசிக்கணும். நேசிக்க தான் கற்பனைகளை வசனங்களை படித்து தியானித்து அது கீழ்ப்படிந்து நடக்கும்போது இந்த பிரச்சனைகளெல்லாம் மாற்றி தேவையெல்லாம் சந்தித்து செழிப்பான ஒரு வாழ்க்கையை நீ கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. சத்துருக்கெல்லாம் விரட்டி அடிச்சு ஆண்டவரே நீங்கள் கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஜெயம் கொடுப்பேன்னு சொல்லிக்கிறீங்கப்பா. ஆண்டவரே திடப்படுத்துறீங்க. அதற்காக சோத்திரி அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ளே நாங்கள் தாழ்த்த இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.